Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா, தூதுவளை வச்சு தொண்டைக்கு இதமாக ஒரு ரசம் தான் வைக்க போகிறோம். வரப்போகிற மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சளி இரும்பெல்லாம் டக்குன்னு பிடிக்கும். அப்போ இந்த தூதுவளை வச்சு ஒரு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காட்டும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை ஒரு 20 இலை எடுத்திருக்கேன். தூதுவளை வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அந்த கொடியில் பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும். அதனால கேர்ஃபுல்லாக சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அரைக்க போகிறேன்றனால அந்த இலையில இருக்க 1-2 முள்ளை நான் அப்படியே விட்டுருக்கேன். ஒருவேளை நீங்கள் முழுசாக சேர்க்க போறீங்கன்னா நல்லா சுகராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் ரசம் வைக்க போறீங்களோ அந்த பாத்திரத்தில் முழு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளினா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காய்வாட்டாக இருக்கனால நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. 10 பல்லு சின்ன பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளையை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம 2 ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த புளியோடு சேர்த்து அந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் நல்லா கையால் நல்லா மசிச்சு விடுங்க. கையால் நல்லா மசிச்சு விடும் போது அதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லா மசிச்சு விடுறோம். எல்லாம் ஒன்று சேர நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ரசப்பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் தூதுவளையை மட்டும் ஒரு 2 ஓட்டு ஓட்டி சேர்த்துக்கோங்க. ரசப்பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரசத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு நம்ம சேர்த்துருக்க மசாலா கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ ரசத்தை தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பிறகு 2 மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 செகண்ட் அந்த மிளகாவை அந்த எண்ணெயில் வறுத்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க ரசத்தை அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டுட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரசம் வந்து நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அங்கங்கே 1-2 கொதி இருக்கும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் கொதிக்க விடக்கூடாது. அப்படி கொதிக்க வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு கசப்பு தன்மை மாதிரி வந்துடும். அதனால் ரசத்தை கொதிக்க விடாதீங்க. பொங்கி வரும்போதே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா நுரைச்சி அங்கங்கே ஒரு கொதி வருது பாருங்க. இப்போ ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. சளி இரும்பல்லேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் தரக்கூடிய தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.